கடந்த மாதம் 23ஆம் தேதி ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிலம் உள்வாங்கியதில் 8 மீட்டர் ஆழம் கொண்ட குழியில் விழுந்து மரணமுற்ற விஜயலட்சுமிக்கு அவரின் குடும்பத்தினர் சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் நேற்று இறுதி காரியங்களை நடத்தினர். அதன் பின்னர் தங்களின் தாயகமான இந்தியாவுக்கு அவர்கள் திரும்பினர். விஜயலட்சுமியின் கணவர், மகன், சகோதரி ஆகியோர் நிகழ்விடத்திற்கு வந்து இந்து முறைப்படி சடங்குகள் செய்தனர். அச்சடங்கில் எண்ணெய் விளக்குகள் ஏற்றப்பட்டன. அங்கிருந்து சாங்கியத்திற்காக ஒரு கைப்பிடி மண்ணையும் அவர்கள் எடுத்துச் சென்றனர். நேற்று மாலை 5 மணிக்கு அக்குடும்பத்தினர் இந்தியாவுக்கு புறப்பட்டுச் சென்றதாக தெரிய வருகிறது. இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தின் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவரான விஜயலட்சுமி குழிக்குள் விழுந்தார். அவரை தேடும் பணி இடைவிடாமல் 9 நாட்களுக்கு நடைபெற்றாலும் அவரின் உடலை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் தேடும் பணியை முடிவுக்கு கொண்டு வர அரசாங்கம் முடிவு செய்ததாக பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா கடந்த சனிக்கிழமை தெரிவித்திருந்தார். கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வில் மூழ்கி மாயமான விஜயலட்சுமியின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து வரும் புதன்கிழமை நடைபெறவிருக்கும் அமைச்சரவை கூட்டத்தில் பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜயலட்சுமியை தேடும் பணி நிறுத்தப்படுவதாக சனிக்கிழமை பிற்பகலில் அறிவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா இதனை தெரிவித்துள்ளார். இறைவன் அருளால் அடுத்த வாரம் புதன்கிழமை அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அதில் தாம் இந்த விவகாரத்தை எழுப்பப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வினால் நிகழ்ந்த பாதிப்பை சீர்படுத்துவதற்கு 3 மாதங்கள் முதல் 6 மாதங்கள் வரை தேவைப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்காலகட்டத்தில் அப்பகுதிக்கு வரும் பொதுமக்கள் அதிகாரிகளின் உத்தரவுகளின்படி செயல்பட வேண்டும் என்று Kuala Lumpur mayor Datuk Seri Maimunah Mohd Sharif தெரிவித்துள்ளார். அனைவரின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு குழி விழுந்துள்ள பகுதிக்கு அருகில் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். நில அமிழ்வினால் ஏற்பட்டுள்ள பெரிய குழியை அடைப்பதற்கும் செப்பனிடுவதற்கும் கோலாலம்பூர் மாநகர் மன்றத்திடம் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது என்று டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஸ்லைஸ்மி அஃபண்டி நேற்று தெரிவித்திருந்தார். 15வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு பிரதமரை நியமிக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சத்திய பிரமாண அறிக்கைகள் தொடர்பான விவகாரத்தில் அப்போதைய பேரரசர் அப்துல்லா அமாட் ஷாவை ஏமாற்றியதாக துணை பிரதமர் ஜாகித் ஹமீடி மீது போலீஸ் புகார் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து நேற்று கருத்துரைத்த அம்னோவின் தலைவரான ஜாகித் அப்புகார் மீது விசாரணை நடத்தப்பட்டால் அதனை எதிர்கொள்ள தாம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். விசாரணை நடத்தப்படுவதில் தமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், அரசாங்கம் ஒன்றை அமைக்க தமக்கு போதுமான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்தது என்பதற்கு திடமான ஆதாரம் உள்ளது என்று தேசிய முன்னணியின் தலைவருமான ஜாகித் தெரிவித்துள்ளார்.
MyPPP கட்சியின் தேசிய தலைவராக மைபிபிபியின் 71வது பேராளர் மாநாட்டில் டத்தோ டாக்டர் லோகபாலா போட்டியின்றி தேர்வு பெற்றார். தேசிய முன்னணியில் MyPPP கட்சி மீண்டும் உறுப்பு கட்சியாக இணைவதற்கான கோரிக்கையை MyPPP கட்சியின் பேராளர் மாநாட்டில் அதன் தேசிய தலைவர் லோகபாலா முன்வைத்த கோரிக்கை உச்சமன்ற கூட்டத்தில் முன்வைக்கப்படும் என்று நேற்று நடைபெற்ற MyPPP கட்சியின் 71வது பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்து பேசிய தேசிய முன்னணியின் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். இம்மாதம் 28ஆம் தேதி நடைபெறும் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை எதிர்கொள்ள ஒற்றுமை அரசாங்கத்தின் கட்சிகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன என்று அம்னோ உதவி தலைவர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின் நேற்று தெரிவித்தார். ஒற்றுமை அரசாங்கத்திற்கு இடையே நல்லிணக்கமும் ஒத்துழைப்பும் நிலவி வருவதால் கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட்டு வருகின்றனர் என்று மக்கோத்தா இடைத்தேர்தல் ஒருங்கிணைப்பாளருமான காலிட் குறிப்பிட்டுள்ளார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.